ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் எங்கள் ஊரில் மழையே இல்லை, கொஞ்சம் வெயில் காட்டுது. சரி, ஏரி ஃபுல்லாக நிறைஞ்சி ஏற்காட்டில் மழை பேஞ்சுது, ஃபுல்லாக அந்த ஏரி நிறைஞ்சி ஃபுல்லாக தண்ணி வடியுது. சரி, அதை பார்க்க போகலாம். கூட்டம் கூட்டமாக எவ்வளோ பேர் மக்கள் நிறைய பேர் வந்தாங்க பார்க்குறதுக்கு. சரி, நாங்களும் போனோம். போலீஸ் காலையிலே போனோம். காலைல போகும்போது போலீஸ்காரங்க போ போன்னு விரட்டிட்டாங்க. அப்புறம் வந்துட்டோம். இப்போ மதியானம் ஒரு 3 மணி இருக்கும் நாங்கள் திருப்பி போனோம். கொஞ்சம் தண்ணி கம்மியாயிடுச்சு. ஆனால் மீன் பிடிக்கிறாங்க. மீன்லாம் ஏகப்பட்ட மீன் அந்த ஏரியிலேருந்து எல்லாம் வருது. நிறைய பேர் மீன் பிடிச்சாங்க. பசங்கள்லாம் கூட்டு போனால் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. இன்றைக்கி வேறு ஸ்கூல் லீவ். வாங்க பாருங்கள், வீட்டுக்கு பின்னாலாம் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. சின்ன குழந்தைங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அங்கே தண்ணியில். தண்ணி கொஞ்சம் இதாக தான் அழுக்கு தண்ணியாக தான் வருது. இருந்தாலும் எல்லாத்துலேயும் என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்களாம். நிறைய பேர் எல்லாம் காரு பைக்கு எல்லாத்துலேயுமே வந்தாங்க. எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, இதோட கூட்டமாக இருந்துச்சு காலைல. போலீஸ்காரங்க அங்கேயே தான் நிற்கிறாங்க, எல்லாரும் விரட்டி விட்றாங்க, போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கயிறு கட்டியிருக்காங்க, வண்டி டூ வீலர் எதுவுமே போகக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. ஃபுல்லாக கொஞ்ச நேரம் நின்னோன்னா கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு மீன்லாம் பிடிச்சாங்க. மீன் நல்லா பெரிய பெரிய மீனெல்லாம் வந்துருந்துச்சு. ஒரு பையன் நல்லா பெரிய மீனாக பிடிச்சிருந்தான். ஒரு அரை கிலோ ஒரு அந்த மீனுக்கு பிடிச்சிருந்தான். தம்பி என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால், நாங்கள் வீட்டில் போய் பொரிச்சு திம்போம், இல்லைன்னா எங்கள் தொட்டியில் விட்ருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். எவ்வளோ தண்ணி வடிஞ்சு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இங்கேயே இவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னா அங்கே சென்னை சைடு, விழுப்புரம், பாண்டிச்சேரி சைடெலாம் எவ்வளோ சேதாரம் ஆகிருக்கும் பார்த்தாலே தெரியுது. அவ்வளோ தண்ணி ஃபுல்லாகவே இங்கே தண்ணி தான். ரோடு ஃபுல்லாக 3 ரோடு ஃபுல்லாகவே தண்ணி தான். அந்த அளவுக்கு தண்ணி அவ்வளோ போகுது. இது வந்து 2016லேயே எப்போயும் இந்த அளவுக்கு தண்ணி வந்துச்சாம். அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த மாதிரி தண்ணி வருதாம். எல்லோரும் வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து பார்க்குறாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க ஜாலியாக. நான் எங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறதால எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், ஃபுல்லாக கயிறு கட்டியிருக்காங்க. தண்ணி எவ்வளோ வழிஞ்சு வருது பாருங்க. அந்த கட்டை நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது ஃபுல்லாக கட்டையில் வச்சு உட்காந்து நான் குளிக்கிற மாதிரி போட்டிருப்போம். அது ஃபுல்லாக நிறைஞ்சு காலைல அந்த அளவுக்கு தண்ணி போணுச்சு. இப்போனாலும் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அப்போ அவ்வளோ தண்ணி வடிஞ்சு எவ்வளோ தண்ணி போணுச்சு. ஆனால் பார்க்கையில சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன போன்னு சொன்னோன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இவ்வளோ தான் அந்த வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் ஊர்லேயும் வீடு மழையில் தண்ணி நிறைய ஏரி குளம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி பார்க்குறேன், நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.